தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் 9ஆம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு 4 நாளில் ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி 8 காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி 11 சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி 12 கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி 14 போகி பண்டிகை. ஜனவரி 15 தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் 14ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். 14ஆம் தேதி ராத்திரி 1:36 பயிற்சி ஆகிறாரு. அதனால் 15ஆம் தேதி தான் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். 16ஆம் தேதி மாட்டுப்பொங்கல், 17ஆம் தேதி காணும் பொங்கல், 20ஆம் தேதி ஜனவரி 20 தை கிருத்திகை, 25 தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி 30 சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனைகளை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, 2024 முழுவதும் நமது நேயர்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சுபத்துவம் கொண்ட கும்பராசி நண்பர்களுக்கு, சுபத்துவம்னா நல்லதை கொண்டவர்கள், உங்களால் அடுத்தவர்களுக்கு நல்லது, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நல்லதை தரக்கூடிய பக்குவம் தான் இருக்கும். அப்பேற்பட்ட கும்பராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இது நாள் வரைக்கும் கஷ்டத்தை அனுபவித்துட்டோம் சார், எங்களுக்கு ஏதாவது விமோசனம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறவங்க இருக்காங்க. இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். ஆனால் 100% எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஒரு 70 to 75% தான் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மீதி 25 to 30% இருக்கே, அதுவே உங்களுக்கு போதும் போதுங்கிற சொல்கிற அளவுக்கு இருக்குது. அதனால் நிதானமாக செயல்படுங்க. இந்த மாதம் பிற்பகுதியில், அதாவது ஜனவரி 15 தேதிக்கு மேலே சூரியன் உங்கள் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால அரசாங்க வகையில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும், அல்லது வாழ்க்கை துணையின் வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணையின், உங்கள் மனைவியின் ஆரோக்கிய விஷயத்துக்கு செலவுகள் ஏற்படும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவரின் ஆரோக்கிய விஷயத்துக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் காரிய வெற்றிகள் எதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த காரிய வெற்றிகள் முழுவதையும் உங்களால் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான காரிய சித்தியை ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 1ஆம் தேதி மற்றும் 2ஆம் தேதி மாலை 6 மணி வரை, 7, 8, 9, 10, 11, 13ஆம் தேதி, 13ஆம் தேதிங்கிறது வந்து இரவு 11 மணிக்கு மேலே ஆரம்பித்து 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள். இந்த நாட்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாட்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயம் முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற, பண குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற, எதிரிகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் எப்போ அப்படின்னா இந்த மாதம் 2 தடவை வருது. மாத ஆரம்பத்திலையும் சந்திராஷ்டமம், மாத கடைசியிலையும் சந்திராஷ்டமம் இருக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி மாலை 6:28 சந்திராஷ்டமம் துவங்கிறது. ஜனவரி 5ஆம் தேதி மாலை 6:46 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு மனக்குழப்பம், தடுமாற்றம், வார்த்தைகள் குழப்பம் போன்ற விஷயங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பேசக்கூடிய வார்த்தைகளோ செய்யக்கூடிய காரியங்களிலோ நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் மாத கடைசியில் சந்திராஷ்டமம் ஒரு நாள் வருதுன்னு சொன்னால் அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 30ஆம் தேதி மாலை 1 மணி, மதியம் 1:44 பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. மாதம் முதல் 5 நாட்கள், மாத கடைசியில் 2 நாட்கள் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த முதல் நாள் ஜனவரி 1ஆம் தேதி உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தால் கூட 2ஆம் தேதி மத்தியானத்திலேருந்து உங்களுக்கு தடுமாற்றம், பண விரயம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சில உறவுகள் பிரிந்து செல்வார்கள், சில உறவுகள் உங்களை தேடி வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நெடிய நாட்களாக உங்கள் உறவுகளுடன் இருந்து வந்த சிலருக்கு அந்த உறவுகளை விட்டு பிரிந்து நீங்கள் தனியாக போகிறதுக்கு, தனி குடித்தனம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துக்கு சூரியன் மாத பிற்பகுதியில் பயிற்சி ஆகிறாரு. குரு பார்வை விட்டு வந்தாலுமே உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துறதுனால பதவி உயர்வு, அரசாங்க அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. நீண்ட நாட்களாக கடந்த ஒரு 10 வருஷமாக எங்களுக்கு வந்து அரசாங்கத்தை பார்த்து பயந்துட்டுருக்கோம், கோர்ட்டு கேஸு பயந்துட்டுருக்கோம் அப்படின்னா இந்த மாதம் அதில் தெளிவை தரக்கூடிய மாதமாக, உங்களை விளக்க அளிக்கக்கூடிய மாதமாக ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள், பொய் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. பண விவகாரங்களில் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கடன் விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக அடைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீண்ட நாட்களாக உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னா அந்த குழப்பம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதற்குண்டான செலவுகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு 5ஆம் இடத்த சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் பார்க்கறதுனால அரசாங்க உத்தியோகம், படிப்பில் ஆர்வம் அதிகரித்தல், அரசாங்க காலேஜில் சீட்டு கிடைக்கிறது, இப்படி நீட் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறது, சிஏல கிளியர் பண்ணுறது, இப்படி எல்லா வெற்றி செய்திகளும் வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகளுக்கு எப்படின்னா திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இருந்தால் கூட திருமணத்தை தள்ளி வைப்பது புத்திசாலித்தனம். ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ கல்யாணம் பண்ணி வச்சா பிரிவை சந்திக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். ஜாதகம் என்னமோ ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் நேரம் சரியில்லை. டாக்டருக்கு ஆப்ரேஷன் சக்ஸஸ், ஆனால் பேஷண்ட் டைடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகம், வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படும், வேலையில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிரந்தர தொழில் அமையறதுக்கு தாமதம் ஏற்படும் அல்லது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. இந்த ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நிரந்தரத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் விநாயகரையும் வழிபட வேண்டும். காலையில் விநாயகர், சாயந்தரம் ஆஞ்சநேயர் வழிபட்டு வாருங்கள். காலையில் விநாயகரை பிடிங்க, சாயந்தரம் ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. ஆஞ்சநேய மைந்தன் உங்களுக்கு பலத்தையும் பராக்கிரமத்தையும் ஏற்படுத்துவார். விநாயகர் உங்களுக்கு தடங்கல்களை போக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும். அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.